வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ மோதும்.
டேய் அருண், என்னடா இங்க கூட்டு வந்திருக்க?
ஹேய் என்னடி இங்க எதுக்கு கூட்டு வந்த நான் கேக்குறேன்? இதாண்டி நம்ம ஊர்லயே இருக்கிற மிகப்பெரிய ஷாப்பிங் மால். இங்க நீ எப்படி டிசைன்ல என்ன தேடினாலும் கிடைக்கும். ஸோ நீ எந்த கிஃப்ட் வாங்கணும்னு நினைச்சாலும் வாங்கலாம். அதுக்காக தான் நான் இங்க கூட்டு வந்திருக்கேன். இதுக்கும் நீ மலைச்சினா என்னால முடியாதுடி. இதுக்கு மேல உன்னை கூட்டிட்டு என்னால அலைய முடியாது. தயவு செய்து உள்ள போய் பாருங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துட்டு வாங்க. ம் என்ன கீர்த்தி, உனக்கு ஓகே தானே? நீயும் இங்கேயே ஷாப்பிங் பண்ணிக்கலாம்ல?
ஆ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அருண், வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
<laughs> இல்ல கீர்த்தி, நீயும் அதுவும் மட்டும் உள்ள போய் பார்த்துட்டு வாங்க. நாங்க இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
டேய் என்ன விளையாடுறியா? கிஃப்ட் செலக்ட் பண்ண நீயும் கூட இருந்தா தான் நல்லா இருக்கும். வா அருண்.
ம், இங்க பாரு மது, ஓப்பனா சொல்ல போனா எனக்கு காலு இப்பயே ரொம்ப வலிக்குதுமா. உன் கூட இன்னும் ஷாப்பிங் வந்தேன்னு வையி, ம், என் கால் வலி இன்னும் அதிகமாயிரும். ப்ளீஸ்மா, நல்ல பிள்ளைல, நீயே போய் செலக்ட் பண்ணிக்கோ. ம்
ம், ரொம்ப ஓவரா பேசாத. சரி சொல்லு, எப்படி கிஃப்ட் செலக்ட் பண்ண?
ம் உன் இஷ்டம் மது, உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதையே செலக்ட் பண்ணு. ம் போங்க, சீக்கிரமா போங்கப்பா, டைம் ஆகுதுல.
ஹே கீர்த்தி. ஆ சொல்லுடி மது. நீ என்னடி இப்படி பேந்து பேந்து முழிச்சிட்டு இருக்க? வா உள்ள போவோம். ஆ போலாம் வா. சரிடா, நாங்க போய் ஷாப்பிங் முடிச்சுட்டு வரோம். ஆமா, நீங்க எங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க?
அது எங்களுக்கே தெரியாதே.
என்ன?
ஹேய், நீங்க ஷாப்பிங் முடிச்சுட்டு கால் பண்ணுடி, நான் வந்துடுறேன்.
என்னது வந்துடுறியா? டேய், எனக்கு தெரியாம எங்கேயாவது போகணும் பிளான் பண்றியா என்ன?
ஆமா தாயே, உன் கூட இவ்வளவு தூரம் வந்துட்டு அதுவும் உன்னை விட்டுட்டு நான் எங்கேயோ போக பிளான் பண்றேனா? கண்ட மாணிக்கு கற்பனை பண்ணாதடி. இங்க எங்கன உட்காந்துருப்போம்னு எங்களுக்கே தெரியாது. அதான் சொல்ல வந்தேன். நீ ஷாப்பிங் முடிச்சுட்டு கால் பண்ணு, நான் இதே எடுத்துட்டு வந்துடுறேன். போதுமா?
ம் சரி. டேய் ராஜு.
ஆ என்ன மது, கார்டு வேணுமா?
இல்ல இல்ல, கார்டெல்லாம் அப்பதே அருண் கொடுத்துட்டான். நீ எதுக்கு இப்படி பேந்து பேந்து முழிச்சிட்டு இருக்க? வந்ததுல இருந்து ஓ மொழியும் சரியில்லை, இந்த கீர்த்தி மொழியும் சரியில்லை. ரெண்டு பேரும் ஏன் இப்படி பேரஞ்ச மாதிரி இருக்கீங்க? ஏய் என்னடி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? நான் நார்மலா தான் இருக்கேன். ம் வா போலாம். இல்லடி கீர்த்தி, ராஜு ஏதோ உன்னை திட்டானா என்ன? அவர் எதுக்கு என்ன திட்ட போறாரு? அது மட்டும் இல்லாம அவர் யார் என்ன திட்டுறதுக்கு? ஏய் ரிலாக்ஸ் டி, சும்மா ஒரு விளையாட்டுக்கு தான் அப்படி சொன்னேன். ம் பேசுனதெல்லாம் போதும் மது, வா நம்ம போய் ஷாப்பிங் பண்ணலாம்.
ஏய் நில்லடி, நானும் வரேன்.
டேய் வாடா போலாம். மச்சான் ஒரு நிமிஷம் நில்லு. என்னடா? டேய் எனக்கு ஒரு விஷயம் சொல்லு, உனக்கும் கீர்த்திக்கும் இடையில என்ன போயிட்டு இருக்கு? என்ன போயிட்டு இருக்கு? டேய் நீ வேற தேவையில்லாம ஏதாவது பேசாதடா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. <laughs> டேய் மச்சான், நான் என்ன விஷயம்னு இன்னும் சொல்லலையே, அதுக்குள்ள ஏன் கோவப்படுற? டேய் உங்களுக்குள்ள ஏதோ போயிட்டு இருக்கான்னு கேட்டா எவனுக்கு தான்டா புரியாது? மதுதான் ஏதோ லூசுத்தனமா சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு இருக்கானா, நீயும் அவ பேச்ச கேட்டுக்கிட்டு பேசுற பாரு. டேய் ராஜு, நான் ஒன்றும் யாரையும் அவ்வளோ சீக்கிரமா அந்த மாதிரி கேள்வி கேட்டுற மாட்டேன். நான் உன்கிட்ட இப்படி கேட்குறேன்னா அதுக்கு அர்த்தம் இருக்குடா. நானும் அப்போலேருந்து கவனிச்சுட்டு தான் வரேன். காலேஜ்லேருந்து கிளம்புனதுலேருந்து இங்கே வந்து இறங்குன வரைக்கும் நீயும் கீர்த்தியும் சரியாக பேசிக்கவே இல்லை. ம் அதுவே எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே தான் இருந்தது. சரி ஏதாவது டென்ஷனில் இருப்ப அதனால அப்படி இருந்திருப்பேன்னு நினச்சேன். இங்கே வந்துமே கீர்த்தி ஒன்று ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தாளே, அவளும் உன் மேலே கோவமாக இருக்க மாதிரி தெரிஞ்சது. ம் என்னோட கெஸிங் கரெக்ட் தானடா மச்சான்? மண்ணாங்கட்டி. டேய் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா, பேசாம வா, நம்ம அப்படி ஒரு ஓரமாக போய் உட்காருவோம். உனக்கு கால் வலிக்குதுன்னு சொன்ன, வாடா போலாம். டேய் அப்படியே பேச்சு மாத்தலாம்னு நினைக்காதடா, முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. இப்போ உனக்கு என்னதான்டா பிரச்சனை, என்ன தெரிஞ்சுக்கணும்? ஏண்டா எப்பயுமே லொட லொட லொடன்னு பேசிட்டே வருவீங்க ரெண்டு பேரும், இன்னைக்கு முழுக்க பேசிக்கவே இல்லை, பார்த்துக்கவும் இல்லை. அதுவும் அவ உன்னை மறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கா, நீ என்னடானா அவ பாக்குறதே தெரியாத மாதிரி கண்டுக்காம இருக்க. எனக்கு என்ன இதெல்லாம் புரியாதுன்னு நினைக்கிறாடா ராஜு? உங்களுக்குள்ள கண்டிப்பா ஏதோ ஒண்ணு போயிட்டு இருக்கு, அது என்ன நீயா சொல்லுவேன்னு பாக்குறேன், ஆனா சொல்ற மாதிரி தெரியலையே. நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாதுடா, நான் போய் அங்கிட்டு உட்கார போறேன், நீ வந்தா வா, வராட்டி இரு. டேய் நில்றா, நானும் வரேன். டேய் நான் ஒருத்தங்க கத்திக்கிட்டே இருக்கேன், எனக்கு என்னன்னு காதுல வாங்காம இங்க வந்து உட்காந்துருக்க. என்னடா இன்னைக்கு ஏன் இப்படி வியோடா பிஹேவ் பண்ற? டேய் மச்சான், இல்லாத ஒண்ணு இருக்குதுன்னு நீங்களா கற்பனை பண்ணா அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? நீங்க இப்படிலாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசினா நான் இப்படி பிஹேவ் பண்ணாம எப்படி பிஹேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன்? டேய் ராஜு கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருடா, இப்ப எதுக்கு நீ இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்க? டேய் நான் கோவமே படலடா, ஏன்டா இப்படி பண்றீங்க? நான்லாம் வேற மாதிரி டைப்பு, நான் எதுக்கு கோவப்பட போறேன்? இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரியோ மது நினைக்கிற மாதிரியோ நானும் கீர்த்தியும் சண்டையெல்லாம் போடல, சரியா? இதைத்தானே நீ ஓப்பனா கேட்கணும்னு நினைக்கிற? எங்களுக்குள்ள சண்டையெல்லாம் கிடையாதுப்பா, போதுமா? அவ சொன்ன மாதிரி நான் அவளை திட்டுறதுக்கு நான் யார் அவளுக்கு? இல்ல அவ தான் யார் எனக்கு? We are just friends. அவ மதுவோட ஃப்ரெண்ட், நான் உன்னோட ஃப்ரெண்ட். நான் உனக்காக வந்திருக்கேன், அவ மதுக்காக வந்திருக்கா, அவ்வளவுதான். இதுல என்னடா பிரச்சனை உங்களுக்கு? சரிடா, அப்போ உங்களுக்குள்ள பிரச்சனை இல்லைங்கிற.
ரைட், எந்த பிரச்சனையும் இல்லாமல் போனா நல்லதுதான். ம் எனக்கு நல்லாவே தெரியும்டா ராஜு, கீர்த்தி உன்னை லவ் பண்றா. ஆனா உன்னால் அதை ஏத்துக்க முடியல. ம் எங்க அவ கூட நெருங்கி பழகிட்டா நம்மளும் அவளை லவ் பண்ணிடுவோமோன்னு பயப்படுற. இன்னும் பானுவை பத்தின எண்ணம் உன் மனசுல இருந்து போகவே இல்லை. ஆனா உன் மேலேயும் தப்பு சொல்ல முடியாதுடா. ஏன்னா உங்களோட லவ் அப்படி. ம் அதனால இதுக்கு மேல உன்னை துருவி துருவி கேள்வி கேட்க எனக்கு மனசு வரல. ம் எல்லாத்தையும் காலம்தான் தீர்மானிக்கணும். டேய் என்னடா? ஆ எதுக்குடா அப்படி பார்த்துட்டு இருக்க? ம் ஒன்றும் இல்லை, சும்மா யோசிச்சுட்டு இருந்தேன்டா. ம் டேய் அது சரி, நான் தான் என்னோட கார்டு கொண்டு வந்திருந்தேன். நீ என்ன உன்னோட கார்டை மதுக்கிட்ட கொடுத்து விட்ட? டேய் அவ என்னோட மனைவிடா. ஆ என்ன சார் சொன்னீங்க? டேய் இப்ப என்ன? ஆ வருங்கால மனைவி போதுமா? ஆ அந்த நினைப்பு மனசுல இருக்கட்டும் அருண் சார். இப்பயே பொண்டாட்டின்னு உரிமை கொண்டாடுற? ம் டேய் ஆமாண்டா, சொன்னாலும் சொல்லாட்டி அவ என்னோட பொண்டாட்டி தான். ம் உங்க அப்பா தான் ஆறு மாசம் தள்ளி போட்டுட்டாரு. அதுக்காக ஏன் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்றதுக்கு உரிமை இல்லையா எனக்கு? எப்பா டேய் போதும்டா, உன்னோட கார்ட்லயே அவ பர்ச்சேஸ் பண்ணட்டும். ம் ஆளை விடு சாமி. ஆ அந்த பயம் இருக்கட்டும். டேய் இவளுக்கு போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் ஆளையே காணுமேடா. டேய் நீ வேற, உன் தங்கச்சி கூட ஷாப்பிங் வந்தாலே எங்கனையாவது உட்காரணும் தான்டா எனக்கு தோணும். ஏண்டா? நல்லா கேட்டப்போ. டேய் உன் தங்கச்சி ஒரு சேலை செலக்ட் பண்றதுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சாலிடா ஆக்குவா. அதுவும் இப்போ கிஃப்ட் செலக்ட் பண்ண போயிருக்கா. ம் சொல்லவா வேணும்? அப்பப்பா நான் அப்படி நினைச்சேன் இப்படி நினைச்சேன், அப்படி கிடைக்கல இப்படி கிடைக்கலன்னு கடையவே புரட்டி போட்டு தேடுவாடா. ம் அதனாலதான் பெட்டர் சாய்ஸ் நம்ம அவளை மட்டும் அனுப்பலாம்னு சொல்லிட்டு அனுப்பிட்டு நான் இங்கிட்டு வந்துட்டேன். ஓகே, நீயும் ஃபியூச்சர்ல இதே ஃபாலோ பண்ணிக்கோ.
டேய் அருண்.
என்ன அதுக்குள்ள வந்துட்டா? என்ன மது, ஷாப்பிங் முடிஞ்சா?
டேய் இங்க இருக்க எதுவுமே நல்லா இல்லடா.
என்னடி சொல்ற?
டேய் நிஜமா தானே சொல்றேன், இங்க இருக்க எந்த ஒரு கிஃப்ட்டுமே நல்லா இல்ல. எனக்கு எதுவுமே பிடிக்கலடா. ம் கிஃப்ட்னா கொஞ்சமாவது பீஸ்ஃபுல்லா இருக்க வேணாமா? இந்துவோட பர்த்டே கொடுக்கறது அவ அடுத்த பர்த்டே வரைக்கும் ஞாபகம் வச்சிருக்கணும். அப்படி ஒரு கிஃப்ட் கூட இங்க கிடைக்கலடா.
மச்சான் சொன்னது கரெக்ட் தான் போல. இவளெல்லாம் சமாளிக்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஏமா இவ்வளோ பெரிய ஷாப்பிங் மால்ல உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிஃப்ட் கூடவா கிடைக்கல?
டேய் ஆமாண்டா, அதான் கிடைக்கலன்னு சொல்றேன்ல, திரும்ப திரும்ப கேட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்க, லூசாடா நீ?
சரி சரி, டென்ஷன் ஆகாத. ம் சரி சொல்லு, என்ன மாதிரி கிஃப்ட் எடுக்கணும்னு நினைக்கிற?
டேய் அருண், நான் எப்படி எதிர்பார்க்கறேன்னா நான் கொடுக்க போற கிஃப்ட் ரொம்ப சோல்ஃபுல்லா பீஸ்ஃபுல்லா இருக்கணும். அதே சமயத்துல இந்து கிட்ட எப்பயுமே அந்த பொருள் இருந்துகிட்டே இருக்கணும். அவ என்னைக்குமே கீழே போட்டுறக்கூடாது அந்த பொருளை. அப்படி ஒரு பொருள் வாங்கி தரணும்.
ஓ, அப்படி ஒரு பொருள் வாங்கி தரணும். ஆனா என்ன வாங்கி தரணும்னு நீ பிளான் பண்ணல. ஆ
ம்
ம், விளங்கிரும்.
என்ன?
அது வேற ஒன்றும் இல்லை, உன்னை எங்க கூட்டு போலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். மென்டல் ஆஸ்பத்திரியை தவிர வேற எதுவுமே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதே. சரி, உனக்கு தான் கிஃப்ட் கிடைக்கல, கீர்த்தியாவது எடுத்தாளா இல்லை அவளும் எடுக்கலையா இன்னும்?
அவ எடுத்துட்டான், அவ பில் பண்றதுக்கு போயிருக்கா.
ஓ, அப்ப நீ மட்டும்தான் வெறுங்கை வீசிட்டு வந்திருக்க, அப்படித்தானே?
டேய் கொம்பேரி முக்கா, ரொம்ப பேசாதடா. நம்ம எடுத்து கொடுக்குற பொருள் நமக்கே பிடிக்கலைன்னா அவங்களுக்கு எப்படி பிடிக்கும் சொல்லு? ம் இல்லை, எனக்கு எப்படி எடுத்து கொடுக்கணும்னா.
ம், போதும் தாயே, நிப்பாட்டு. இப்போ நான் சொல்றேன் எப்படி எடுத்து கொடுக்கணும்னு. வா. டேய், எங்கடா கிளம்பிட்ட? டேய், கீர்த்தி பில் பண்ணிட்டு வருவா, அவளும் நீயும் இங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. நான் பக்கத்துல ஒரு ஷாப் இருக்கு, இவளை அங்க கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன். டேய், என்ன விளாடுறியா? அதெல்லாம் முடியாது, வெயிட் பண்ணு, எல்லாரும் சேர்ந்தே போவோம். டேய், பக்கத்துல தான்டா, போன உடனே வந்துருவேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க ரெண்டு பேரும். வா மது போலாம். அப்புறம் கீர்த்தி கிட்ட சொல்லிரு, ராஜு இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவளையும் இங்கேயே வந்து வெயிட் பண்ண சொல்லு.
ஆ சரி அருண். டேய் ராஜு, கீர்த்தியை பத்திரமா பாத்துக்க என்ன, நாங்க போனது வந்துடுறோம்.
ஏய் மது, ம், நல்லா வருவடி நீ. எவனாவது ஒருத்தன் ஏன் பேச்ச கேட்கறானா? இனி அந்த கீர்த்தி வந்து என்னென்ன பேச்சு பேச போறாளோ தெரியல.
என்ன சொன்னீங்க?
நான் ஒன்னும் சொல்லலையே.
ம், பொய் சொல்லாதீங்க. நீங்க பேசிட்டு இருந்ததை நான் நல்லா கேட்டேன். என்னை பார்த்தா உங்களுக்கு செவிடி மாதிரி தெரியுதா? எப்படித்தான் உங்களால யாருமே இல்லாத இடத்துல கூட இப்படி என்னை பத்தி தப்பா பேசி திட்ட முடியுதோ தெரியல.
ஏய் ரிலாக்ஸ், இப்ப எதுக்கு மூச்சு விடாம ரைமிங்கா பேசிட்டு இருக்க? இங்க பாரு, நான் உன்னை பத்தி எல்லாம் பேசல.
ஓ, அப்ப கீர்த்திங்கிறது வேற யாரோட பேரோன்னு சொல்ல வரீங்களா?
ஏன் கீர்த்தின்னு நீ ஒருத்தி மட்டும்தான் இருக்கியா என்ன?
ம், உங்ககிட்ட எல்லாம் பேசுறதே வேஸ்ட்.
அப்ப பேசாத.
ம், ச்சே, என்ன ஜென்மமோ. ம், இவர்கிட்ட பேசணும்னு எனக்கு ஆசை பாரு.
இங்க பார் கீர்த்தி, இது பப்ளிக் பிளேஸ், எல்லாரும் வந்து போற இடம். தயவுசெய்து அமைதியா உட்காருன்னா உட்காரு, இல்லைன்னா பேசாம இரு.
எனக்கும் எல்லாம் தெரியும். ம், நீங்க சொல்லி நான் உட்காரணும்னு எந்த அவசியமும் இல்லை. நான் நின்னுக்கிட்டே தான் இருப்பேன்.
It's your wish. நிக்கணும்னா நில்லு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம், கிறுக்கேன், அரக்கிருக்கேன், சரியான அரக்கிருக்கேன். எப்படித்தான் மதுக்கு அண்ணனா பிறந்து தொலைஞ்சானோ தெரியல.
ஹலோ, எது பேசுறா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா பேசு.
ஹலோ, நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க. நான் ஒன்றும் உங்களை பத்தி பேசிட்டு இருக்கல.
டேய் ராஜு, அமைதியா இருக்கதாண்டா உனக்கு நல்லது. இவகிட்ட பேசிக்கிட்டே இருந்தோம் மேலும் மேலும் சண்டை தான் வந்துட்டு இருக்கோம்.
டேய் என்னடா பக்கத்துல இருக்க ஷாப்புக்கு கூட்டு போறேன்ட்டு இப்படி பெட்டி கடை கூட்டு வந்திருக்க?
ஏய் கத்தாதடி, இது உங்க ஊர்ல பெட்டி கடையா?
பின்ன
ஏய் லூசு, இது ஆன்டிக் ஷாப்டி.
என்னது ஆன்டி ஷாப்பா? உன்னை ஒண்ணு தெரியாத பச்சை பிள்ளை நினைச்சேன்டா. கடைசியில நீ எனக்கே துரோகம் பண்றீல. யாருடா அந்த ஆன்ட்டி?
ஏச்சி வாய மூடு. அப்படியே ஒண்ணு விட்டேன்னா வாயில இருக்க பல்லு புற உதிர்ந்துரும். ஏண்டி உனக்கு காது ஒழுங்கா கேட்காதா? இது ஆன்டிக் ஷாப்னு சொன்னேன்.
அப்படின்னா?
ஹம், இப்பதாண்டி புரியுது நீ ஏன் ஆன்ட்டியை இழுத்தேன்னு. இத பாரு, ஆன்டிக் ஷாப்னா பழங்கால பொருட்கள்லாம் கலெக்ட் பண்ணி வியாபாரம் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் ஆன்டிக் ஷாப். ஓகே?
ஓ அப்படியா?
ஆ அப்படித்தான். ம் வா போவோம்.
டேய் அருண் பரவாயில்லடா, வெளியில இருந்து பார்க்க பொட்டி கடை மாதிரி தெரிஞ்சாலும் உள்ள வந்து பார்த்தா ஆதி காலத்து அலங்கார மாளிகை மாதிரி இருக்கே. ம் சூப்பரா இருக்குடா இந்த இடம்.
ஏய் எது பேசுறா இருந்தாலும் அமைதியா பேசுடி, எதுக்கு இப்படி ஊருக்கே கேட்குற மாதிரி கத்துற?
டேய் நான் நார்மலா பேசினாலே உனக்கு அப்படிதான் தெரியுது, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ம் அதுவும் கரெக்ட் தான், மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்.
ம் போதும் போதும், அப்படியே ஓவரா அளக்காத. Welcome sir. Welcome ma'am.
Hi ma'am, நான் செலக்ட் பண்ணி வச்ச ரெண்டு ஸ்டாச்சுஸும் தனியாக எடுத்து வச்சிருக்கீங்களா?
Yes sir, நீங்க செலக்ட் பண்ணி வச்சுட்டு போன ரெண்டு ஸ்டாச்சுஸுமே இங்கே தான் இருக்கு. அதுல எது பெட்டர்னு நீங்க சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதையே நம்ம ஃபைனல் பண்ணிடலாம். டேய் அருண் என்னடா நடக்குதுங்க?
ஒன் செகண்ட் வெயிட் பண்ணு மது. ஓகே மேம், நான் செலக்ட் பண்ண அந்த ரெண்டு ஸ்டாச்சுஸும் கொஞ்சம் கொண்டு வர முடியுமா? என்னோட ஃபியான்சே கிட்ட காமிச்சு எது அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ நாங்கள் அதையே செலக்ட் பண்ணிக்கிறோம்.
ஓகே சார், இப்பயே கொண்டு வரேன். டேய் அருண் நம்ம இப்பதான்டா இங்க வந்திருக்கோம். அவங்க என்னடானா நீ ஏதோ செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்றாங்க.
அது வந்து மது, நீ எப்படியோ அந்த ஷாப்பிங் மால்ல செலக்ட் பண்ண மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அதுக்கு
அதனால தான் நான் முன்னாடியே வந்து இங்கே கிஃப்ட் செலக்ட் பண்ணி வச்சுட்டு போனேன்.
ம் இங்க பாருங்க மிஸ்டர் அருண், ரொம்ப ஸ்மார்ட்டா யோசிக்கிறோம்னு நினைப்போ. ஒருவேளை அந்த ஷாப்பிங் மால்ல நான் ஏதாவது கிஃப்ட் செலக்ட் பண்ணியிருந்தா?
ம் அப்பயுமே என்கிட்ட இன்னொரு சான்ஸ் இருக்கே, என்னோட சார்பாக கிஃப்ட் எடுத்துக்குவேன், அவ்வளோதான்.
ம் அது எதுக்கு ரெடிமேடா பதில் வச்சிரு. ஆமா, அவங்க கிட்ட வந்தோடனே நான் செலக்ட் பண்ணி வச்ச ஸ்டாச்சுஸ் இருக்கா இல்லையான்ற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தேன், ஏன்?
அது வந்து மது, நான் இங்கே வந்து எனக்கு பிடிச்ச ஒரு ரெண்டு பெட்டரான ஸ்டாச்சுஸ் செலக்ட் பண்ணி வச்சேன். ஆனால் அந்த இப்போ போனாங்களே அந்த மேம் என்ன சொன்னாங்கன்னா, இது இங்கேயே இருக்கும்னு சொல்ல முடியாது சார், வேற கஸ்டமர்ஸ் வந்து கேட்டாங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவோம். ஏன்னா ஃபஸ்ட்டு யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தானே ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும். நீங்கள் இப்போ பார்த்து செலக்ட் பண்ணி வச்சுட்டு போகிறீங்க, அடுத்து வருவீங்களா வரமாட்டீங்களான்னு எங்களுக்கு எப்படி கன்ஃபார்மாக தெரியும் அப்படின்னு சொல்லி என்னையே குழப்பி விட்டாங்க. ம் இருந்தாலும் என் மனசு சொல்லுச்சுடி, இந்த ஸ்டாச்சு நமக்கானதாக இருந்தா கண்டிப்பாக விற்காம இங்கே தான் இருக்கும்னு நம்பிக்கையோடு போனேன். பாத்தியா, கரெக்டாக அந்த ஸ்டாச்சு இங்கே தான் இருக்கு.
ம் சரி பாப்போம், அப்படி என்னதான் நீ செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன்னு. சார், நீங்கள் செலக்ட் பண்ணி வச்ச ரெண்டு ஸ்டாச்சுஸும் கொண்டு வந்தாச்சு சார். இப்போ இந்த ரெண்டில் நீங்கள் எதை ஃபைனல் பண்ண போறீங்க?
மேம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிடைக்குமா? நான் என் ஃபியான்சி கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபைனல் பண்ணிக்கிறோம். ம்
ஆ ஓகே சார், தாராளமாக டிஸ்கஸ் பண்ணுங்க. நான் ஒன் செகண்ட் வந்துடுறேன்.
ஆ ஓகே மேம், நீங்கள் பாருங்க, நாங்கள் ஃபைனல் பண்ணிட்டு உங்களை கூப்பிட்றோம்.
ஓகே சார், இதை வந்துடுறேன்.
ஹே மது, வாடி வந்து பாரு, இது ரெண்டுல உனக்கு எது பிடிச்சிருக்கு?
டேய், என்னடா புத்தர் சிலையை காமிச்சு இது ரெண்டுல எது பிடிச்சிருக்குன்னு கேட்குறேன்?
ஏய் என்னடி புத்தர் சிலைன்னு சாதாரணமா சொல்லிட்ட, அது எவ்வளவு பவர்ஃபுல்லானது தெரியுமா?
டேய், நம்ம இந்துக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆக போகுது. அவ என்னமோ சன்னியாசி ஆகி போக போறதுனட்டா அவளுக்கு புத்தர் சிலை வாங்கி தர சொல்ற?
ஏய் லூசு மாதிரி பேசாதடி, எவன்டி சொன்னது சன்னியாசம் போறவனுக்கு புத்தர் சிலை கொடுப்பாங்கன்னு?
யாரும் சொல்லல, சும்மா எனக்கு தோணுச்சு சொன்னேன். சாமி சிலையை போய் பிரசன்ட் பண்ண சொல்லிட்டு இருக்க.
ஹே லூசு, இந்த புத்தர் சிலையில எவ்வளவு அர்த்தங்கள் இருக்கு தெரியுமா? ம் மனசை ஒருமைப்படுத்தி அமைதியா உட்கார்ந்திருந்தா மனசுக்கு எவ்வளோ நிம்மதி கிடைக்குமோ அதே அளவு நிம்மதி இந்த புத்தர் சிலையை பார்க்குறப்பெல்லாம் நமக்கு கிடைக்கும். நீ சொன்னியே ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு, இந்த புத்தர் சிலையை கொடுத்தா ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஃபீலிங்ஸ் தான் வரும். ம் புரியுதா?
ம் நெசமாவா?
ம் ஆமாம், நம்ம இந்த புத்தர் சிலையை ஒருத்தங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கும்போது அதில் ஆயிரம் அர்த்தங்கள் பேசும் தெரியுமா? இந்த புத்தர் சிலையை பார்க்குறப்போ நம்ம மனசுக்கு ஒரு இதமான அமைதி கிடைக்கும். இந்த புத்தர் சிலையை நம்ம ஒருத்தருக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு நம்ம சொல்லாமலே பல விஷயங்களை உணர்த்தலாம். இந்த புத்தரை மாதிரி வாழ்க்கையில எப்பயுமே எந்த ஒரு கசப்பான சூழ்நிலை வந்தாலும் பொறுமையா ஹேண்டில் பண்ணணும். பொறுமைங்கிறது வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் கல்யாண வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று பொறுமையும் நிதானமும் சாந்தமும் தான். ஒருத்தர் சண்டை போட்டா இன்னொருத்தர் விட்டு கொடுத்து போகணும். ம் இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த புத்தர் சிலை எடுத்து சொல்லும் தெரியுமா?
ஓ, புத்தர் சிலைக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்கா?
ஆமா. சரி வா, வேமா வந்து உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு செலக்ட் பண்ணு, டைம் ஆயிட்டே இருக்கு பாரு.
டேய் அருண், எனக்கு அந்த ட்ரீ வச்ச புத்தர் தான் ரொம்ப பிடிச்சிருக்குடா. அதையே ஃபைனல் பண்ணிக்கலாமா?
ஏய் என்னடி இந்த ஒயிட் கலர் புத்தர் பிடிக்குதுன்னு சொல்லுவேன்னு பார்த்தா ட்ரீ வச்சதுன்னு சின்ன பிள்ளை மாதிரி சொல்லிட்டு இருக்க.
ம் டேய், அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு அந்த புத்தர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகா இருக்கு. எனக்கு அதுதான் வேணும்.
ம் சரி ஓகே, உனக்கு பிடிச்சா அதுவே போதும். சரி அப்ப நம்ம அந்த ட்ரீ வச்ச புத்தரவே ஃபைனல் பண்ணிக்கலாம். ம் ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, இப்படியே எவ்வளவு நேரம் தான் நிப்ப? கால் தான் வலிக்கும். பேசாம வந்து இப்படி உட்காரு.
ரொம்ப thanks உங்களோட அக்கறைக்கு.
இங்க பாரு, எனக்கு உன் மேல எந்த அக்கறையும்லாம் இல்ல. ஜஸ்ட் யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? இங்க பாரு, இந்த பையன் பக்கத்துலயே ஒரு சேரை வச்சுக்கிட்டு இந்த பொண்ணு கொடுக்காம வச்சிருக்கான்னு நினைப்பாங்க. நீ திமிருக்கு நிக்கிறேன்னு யாருக்கும் தெரியாதுல.
என்ன சொன்னீங்க? நான் நான் திமிருக்கு நிக்கிறேனா?
பின்ன எதுக்கு நிக்கிறியா? பேசாம உட்காரலால. நானும் எப்ப இருந்து சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு என்ன நின்னுட்டே இருக்க? இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு இவ்ளோ பிடிவாதம் இருக்கக்கூடாது.
இங்க பாருங்க, நீங்க மேல மேல பேசி என் கோவத்தை கலர்றீங்க. அப்புறம் நான் என்ன பேசுவேன்னு எனக்கே தெரியாது.
டேய் ராஜு, டேய் வாடா மச்சான். ஹாய் கீர்த்தி.
ஆ வாங்க ஹரி, நீங்க என்ன இந்த பக்கம்?
சுத்தி பார்க்க வந்திருப்பான் இல்லடா?
நான் ஒன்னும் உங்ககிட்ட கேட்கல.
நானும் நான் சுத்தி பார்க்க வந்தேன்னு சொல்லலையே.
இவர் எப்பயுமே இப்படித்தான் ஹரி. நீங்க சொல்லுங்க, நீங்க வந்திருக்கீங்களே, உங்க கூட யாரும் வந்திருக்காங்களா?
ஆமா கீர்த்தி, என் கூட பூஜா வந்திருக்கா. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஷாப்பிங் வந்தோம். நீங்க என்ன இந்த பக்கம்?
அது இன்னைக்கு இந்துக்கு பர்த்டேல, அதான் கிஃப்ட் வாங்கிட்டு போலான்னு நானு, மது, அருண், அப்புறம் இந்த உட்காந்துருக்காரே அவரே எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம்.
சரி, மது அருணும் எங்க ஆளைய காணோம்? அவங்க இன்னும் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வரலையோ? இல்லடா, மதுக்கு இந்த ஷாப்பிங் மால்ல எதுவுமே பிடிக்கலையாம். அதனால அருண் வேற ஷாப் கூட்டு போயிருக்கான். இப்போ வந்துருவாங்க. ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டோன்னு கால் பண்ணா ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஓ அப்படியா? பூஜா இப்பதான்டா உள்ள செலக்ட் பண்ண போயிருக்கா. ம், அப்ப இன்னும் நேரமாகும். வாடா மச்சான், வந்து இந்த சீட்ல வந்து உட்காரு. நீ ஏமா இப்ப முறைக்கிற? நான் உன்னை எதுவுமே சொல்லலையே. டேய் மச்சான் வாடா, நீ வந்து உட்காரா. டேய் என்னடா இப்படி எலியும் பூனை மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ஏன் கீர்த்தி, அதான் ஒரு சேர் ஃப்ரீயா இருக்கே, நீ போய் உட்கார வேண்டியதானே, எதுக்கு நின்னுட்டே இருக்க? அதைத்தாண்டா மச்சான் நானும் அப்பா தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா உட்காரவே மாட்டேங்கிறா. ம், மரியாதை மனசுல இருந்தா போதும் சொன்னா எங்க கேக்குறா? உங்க முன்னாடி எப்படி சரி சரியா உட்கார முடியும்னு அப்பா அது வந்து நின்னுட்டு இருக்கானா பாத்துக்கயேன். டேய் ராஜு விளாடாதடா. கீர்த்தி நீ போய் சேர்ல உட்காரு போ. ம், மறுபடியும் முறைக்க ஆரம்பிச்சிட்டாடா. இவளுக்கு இதே வேலையா போச்சு. கீர்த்தி.
ஆ சொல்லுங்க ஹரி.
நீ போய் சேர்ல உட்காரு, நான் பூஜா போய் கூட்டிட்டு வந்துடுறேன். ம், நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கிளம்பலாம், ஓகேவா?
ஆ சரி ஹரி, நீங்க போய் பூஜா கூட்டிட்டு வாங்க.
டேய் மச்சான் ராஜு, நான் வரேன்டா. ஆஹா கேட்டுச்சுடா, போயிட்டு வா.
இங்க பாருங்க, ஹரி இருக்கிறாரேன்னு பார்த்தேன், இல்லைன்னா நான் என்ன பேசியிருப்பேன்னு எனக்கே தெரியாது. உங்ககிட்ட பேசாம தான் இருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு நீங்க இப்படி என்கிட்ட டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
ம், என்ன பண்றது, எல்லாம் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட். நான் இருக்கிற இடத்துல எல்லாமே கலகலன்னு இருக்கணும்னு நினைப்பேன். அதனால தானோ என்னவோ என்னால வாயை அடக்கவே முடியல. சரி, I'm really சாரிமா, உன்னை ஏதாவது கஷ்டப்படுத்துற மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சுக்கோ. ம்.
சரி வாங்கப்பா, டைம் ஆச்சு, கிளம்பலாமா? ஹே, எங்கடி உன்னோட கிஃப்ட? அதை நான் வரும்போது கார்லயே வச்சுட்டேன்டி, வா கிளம்பலாம், டைம் ஆச்சு.
சரி நடங்க, டைம் ஆச்சு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருந்தா எப்படி? வேகமா கிளம்புவோம்.
அருண், ஹரியும் பூஜாவும் வந்திருக்காங்கப்பா, அவங்க உள்ளதான் போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க. வந்தோடனே எல்லாரும் சேர்ந்து கிளம்பிடலாம்.
ம் சரி ஓகே.
சஞ்சு மும்பை போய் எவ்வளோ நேரம் ஆச்சு, ஆனால் எனக்கு இன்னும் ஒரு கால் கூட பண்ணல அவன். அட்லீஸ்ட் என் காலையாவது பிக் பண்ணலாம்ல, ஏன் தான் இப்படி பண்ணுறானோ தெரியல. என்கிட்ட மும்பை போறேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல அவன். ம், எப்பயும் பக்கத்தில் இருக்க ஊருக்கு போனா கூட என்கிட்ட சொல்லிட்டு போவான். இந்த தடவை மும்பை வரைக்கும் போயிருக்கான், அதுவும் என்னோட பர்த்டே அன்னைக்கு. அவனுக்கு அது ஞாபகம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. ம், எப்ப பாரு வேலை வேலைன்னே அலையிறான். வேலையை கட்டிக்கிட்டே அலையட்டும், எனக்கு என்ன? ச்சே, என்னால் அமைதியாகவே இருக்க முடியல. பேசாம அவனுக்கு கால் பண்ணிடுவோமா? ம், எங்க கால் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டானே. மீட்டிங்ல இருப்பானா என்னன்னு தெரியல. வரட்டும், மீட்டிங் முடிஞ்சு வந்த பிறகாவது எனக்கு கால் பண்ணுவான்ல, அப்ப பேசிக்கிறேன் அவன்கிட்ட. ஐயோ பைத்தியமே பிடிக்குதுடி இந்து. ச்சே, எப்பயுமே நான் இவ்வளோ மோசமாக ஃபீல் பண்ணதே இல்லை. இந்த சஞ்சய்னால தான் எல்லாம். அவன் என்னை விட்டு இவ்வளோ தூரம் போனதே இல்லை இது வரைக்கும். திடீர்னு போயிட்டான், அதுவும் சொல்லாம கொள்ளாம. ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நானும் கூட சேர்ந்து போயிருந்திருப்பேன். Waste fellow. டே ஹிட்லர் மாமா, இந்த நாலு வருஷமா என்னை காணும் எப்படியெல்லாம் தேடி அலைஞ்சிருப்ப. ஆனா இப்ப நான் உனக்கு கிடைக்கவும் ரொம்ப ஈஸியா போயிட்டேன்ல. ம், இவன் மட்டும்தான் இப்படியா, இல்ல எல்லா பசங்களும் இப்படிதானான்னு தெரியல. ஒரு பொண்ணு கிடைக்கும் தண்டிக்கும் உருகி உருகி காதல் பண்ண வேண்டியது, கிடைச்சிட்டானா அவளோட அன்பை உதாசீனப்படுத்த வேண்டியது. ம், வரட்டும், எப்படினாலும் வீட்டுக்கு தானே வந்தாகணும். அப்ப இருக்குடா மவனே உனக்கு. இந்த நேரத்துல யார் கால் பண்றா? அட, ஹிட்லர் மாமா கால் பண்றா.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகள் உன்னோடு கழியுமா?